ஆத்தி இன்னைக்கு கொஞ்சம் விட்டுருந்தா வெஸ்ட் இண்டீஸோட ஜோலியை பப்புவா நியூ கினியா முடிச்சு விட்டுருப்பாங்களேப்பா. நல்ல வேளை வெஸ்ட் இண்டீஸ் எப்படியோ கடைசி நேரத்தில் நல்லா விளாண்டு இந்த மேட்சை வந்து ஜெயிச்சிட்டாங்க. இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு வெஸ்ட் இண்டீஸ்க்கும் பப்புவா நியூ கினியாவுக்கும் நடந்த மேட்ச்சில் பப்புவா நியூ கினியா தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி இருபது ஓவர் முடிவில் வெறும் நூற்றி முப்பத்தாறு ரன்னு தாங்க வந்து எடுத்தாங்க. இந்த அளவுக்கா ஸ்கோர் வந்திருக்குன்னா அதுக்கு முக்கிய காரணம் வந்து செசுபா அப்படின்ற பிளேயர் தான். ஏன்னா அவர் தான் ஓரளவுக்கு நல்லா விளையாண்டு ஹாஃப் செஞ்சுரி வந்து அடிச்சாரு. இதனால தான் இந்த அளவுக்கு வந்து ஸ்கோர் வந்துச்சு. இந்த ஒரு டார்கெட்டை பார்த்து நம்ம என்ன நினைச்சோம்னா, இதெல்லாம் ஒரு டார்கெட்டா, வெஸ்ட் இண்டீஸ் வந்து இரநூறு ரன்னுக்கு மேலே எடுத்தாலே அதெல்லாம் அசால்ட்டாக சேஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க, இதெல்லாம் வந்து ஜுஜுப்பி மேட்ரு அல்வா சாப்பிட்ற மாதிரி ஈஸியாக முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்கன்னு நினச்சோம். ஆனால் இன்னைக்கு மேட்ச்சில் நடந்ததே வேறங்க. பிரெண்டன் கிங்கும் சார்லஸும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு பார்த்தா சார்லஸ் வந்து ரொம்ப வேகமாகவே வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து நிக்கோலஸ் பூரான் வந்து அதிரடி காட்டுவார் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அப்போதாங்க நிக்கோலஸ் பூரானுக்கு வந்து எல்பிடபிள்யூ வந்து அப்பீல் கேட்டாங்க. ஆனால் அந்த சமயத்தில் வந்து அம்பையர் வந்து அவுட்டு கொடுக்கல. ஆனால் அந்த சமயத்தில் வந்து பப்புவா நியூ கினியா வந்து ரிவ்யூ எடுக்காம விட்டுட்டாங்க. அப்புறம் ரிப்ளேல செக் பண்ணி பார்க்கும்போது தான் வந்து தெரிஞ்சு நிக்கோலஸ் பூரான் வந்து க்ளீன் அவுட்டுன்னு சொல்லி. ரிவ்யூ எடுத்திருந்தா அப்பயே வந்து பூரானை வந்து தூக்கியிருக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிக்கோலஸ் பூரானும் பிரெண்டன் கிங்கும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ரெண்டு பேருமே பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு அறுபது ரன்னுக்கு மேலே வந்து கொண்டு வந்துட்டாங்க. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து அப்படியே கண்டினியூ ஆகும், வெஸ்ட் இண்டீஸ் வந்து ஈஸியாக இந்த மேட்சை ஜெயிச்சிருவாங்கன்னு நினைக்கும் போது ஒரு கட்டத்தில் நிக்கோலஸ் பூரான் வந்து அவுட் ஆயிட்டாரு. சரி, இவர் தான் அவுட் ஆனாரு, அடுத்து பிரெண்டன் கிங் இருக்காரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அவரும் அடுத்த ஓவர்லேயே வந்து காலி ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் போவல் வந்தாரு. இவர் அதிரடி காட்டுவாரு, மனுஷன் வேற லெவல் ஆட்டத்தை வெளிப்படுத்துவார்னு பார்த்தா அவரும் வந்து அவுட் ஆயிட்டாருங்க. இதனால ஒரு கட்டத்துல தொண்ணூத்தி ஏழு ரன்னுக்கே அஞ்சு விக்கெட் வந்து போயிருச்சுங்க. நாலு ஓவர்ல வந்து நாற்பது ரன் எடுத்தாதான் வின்னு அப்படின்ற நிலைமை வந்து வெஸ்ட் இண்டீஸ்க்கு வந்து வந்துச்சு. அந்த சமயத்துல பப்புவா நியூ கினியா வந்து சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, அவ்வளோதான், இன்னைக்கு மேட்ச்ல என்ன வேணா நடக்க வாய்ப்பு இருக்கு, இந்த மேட்ச்ல மட்டும் வெஸ்ட் இண்டீஸ் தோத்தாங்க அவ்வளோதான் நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க ரசல் வந்தாரு. ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா ரோஸ்டன் சேஸ் வந்து களத்துல நின்று ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தாரு. அப்ப ரசல் வந்து ஒரு சிக்ஸ் அடிச்சாருங்க. அதுக்கப்புறம் அப்படியே மேட்ச் வந்து மாறிடுச்சு. அதுக்கப்புறம் வெஸ்ட் இண்டீஸ் வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து பத்தொம்போதாவது ஓவர்லேயே அஞ்சு விக்கெட் வித்தியாசத்துல ரொம்ப கம்ஃபர்டபுளா இந்த மேட்சை வந்து வின் பண்ணிட்டாங்க. ஆனா என்னதான் இந்த மேட்ச்ல பப்புவா நியூ கினியா வந்து தோத்துருந்தாலும் அவங்கள பாராட்டியே ஆகணுங்க. பேட்டிங் பவுலிங் ரெண்டுலையுமே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு மட்டும் பேட்டிங்ல வந்து இன்னும் கொஞ்சம் ரன் சேர்த்து அடிச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இன்னைக்கு பப்புவா நியூ கினியா வந்து நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து வின் பண்ணியிருப்பாங்க. பேட்டிங்ல கொஞ்சம் சொதப்புனனால தான் இந்த மேட்சை வந்து தோக்குற மாதிரி வந்து ஆயிப்போச்சு. ஆனா இந்த மேட்ச் மட்டும் பப்புவா நியூ கினியா வந்து ஜெயிச்சிருந்தாங்க, அவ்வளோதான், வெஸ்ட் இண்டீஸ்க்கு வந்து ரொம்ப மோசமான நிலைமை ஆகி போயிருக்குங்க. ஏன்னா வெஸ்ட் இண்டீஸோட சொந்த மண்ணில் வந்து நடக்குது, அதனால அவங்க தான் வந்து வேர்ல்டு கப் வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க.
இப்படி இருக்கும்போது ஃபர்ஸ்ட் மேட்சே தோத்துருந்தாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு பெரிய டிசப்பாயின்மெண்ட்டாக ஆயிருக்கும். கடைசி நேரத்தில் எப்படினாலும் நாங்கள் விட மாட்டோம்ப்பா, எப்படியும் வின் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி கடைசி நேரத்தில் ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து இந்த ஒரு மேட்சை வந்து வின் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த மேட்சை பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது, டி டுவெண்ட்டியில் என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்ற மட்டும் வந்து க்ளீனாக வந்து புரியுதுங்க. ஏன்னா ஆல்ரெடி யூஎஸ்ஏ வந்து ரொம்ப அழகாக வந்து கனடா வந்து வீழ்த்தி சூப்பரான வெற்றியை வந்து பதிவு பண்ணிட்டாங்க. இன்னைக்கு வந்து வெஸ்ட் இண்டீஸ்க்கே பப்புவா நியூ கினியா வந்து மரண பயத்தை வந்து காட்டுறாங்க. இது மாதிரி நம்ம ஒவ்வொரு சின்ன டீமையும் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு கணக்கு போடவே முடியாது. சின்ன டீம் கூட வந்து பெரிய டீமை வந்து வீழ்த்தி மிகப்பெரிய அப்செட்டை கிரியேட் பண்ண வாய்ப்பு இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் வந்து மற்ற மற்ற டீம் என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.